ஸோ குட்டூரில் எஸ்கவேஷன் பண்ணும்போது அந்த சேம் திங் தான். உங்களுக்கு இந்த காமனான iron age and early historic பீரியடில் என்ன கிடைக்குமோ, offscuts, spinel ore, shell bangle, glass bangles, அப்புறமா அயன் ஆப்ஜெக்ட், லேம்ப்பு, இது எல்லாமே வந்து அங்கே அதிகமாக கிடைச்சிது. இங்கே மற்ற இடத்துல கிடைக்காதது ஒன்று இங்கே என்ன கிடைச்சிதுன்னா, அயன் ஸ்மெல்ட்டிங் ப்ராசஸ்க்கு உண்டான இது கிடைச்சிது. இரும்பு உருக்கு உலை தொட்டின்னு சொல்லுவாங்க, அது அங்கே கிடைச்சிது. அடுத்து ஸோ இது வந்து அந்த டைமில் பண்ண எஸ்கவேஷனோட ட்ரென்ச் இது. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 10 லேயர் கிட்ட இருக்குது. 10 லேயருமே வந்து டிஃப்ரெண்ட் பீரியடில் வந்தது. அடுத்தது ஸோ இதுதான் வந்து நான் சொன்ன இரும்பு உருக்கு உலை. இது என்னென்னா மற்ற இடத்துல வந்து இந்த மாதிரியான இரும்பு உருக்கு உலை வந்து பெருசிய லெவலில் கிடைக்கல, கொடுமணலில் கிடச்சிருக்கு. அது கூட different type of iron smelting process தான். இது வந்து என்னென்னா கம்ப்ளீட்டாக ஒரு கிளேயில், அதாவது களிமண்ணில் வந்து ஒரு தொட்டி மாதிரி கட்டி அதை எரிய வச்சு அதுக்குள்ளே வந்து அயனோட ஓர் போட்டு, அதாவது அயனோட ரா மெட்டீரியல் போட்டு அதை உருக்கி வெளியே எடுத்திருக்காங்க. இதில் வந்து கீழே 2 பைப்போட அந்த டைமில் குட்டூர் எஸ்கவேஷன் பண்ணும்போது இந்த கிடச்சி இதோட கூட 2 பைப் கிடச்சிது. ஒரு பைப்பில் காற்று போகிறது, ஒரு பைப்பில் வந்து எரிஞ்சு போய் இரும்பு உருகி வெளியே வரும்ல, அது வரத்துக்கு உண்டான பைப்பெல்லாம் பைப் அதோட அட்டாச்மெண்ட் இருந்ததாக சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஐஐடியோட ப்ரொஃபஸர் சசிசேகரன் ஒருத்தர் இருந்தார், மெட்டலர்ஜி. அவர் வந்து இந்த இடத்துல எல்லா அயன் ஆப்ஜெக்டோட இது சாம்பிளை கலெக்ட் பண்ணி அதை ரிசர்ச் பண்ணதில் இங்கே கிடைக்கக்கூடிய இங்கே உருவாக்கின இரும்பு தான் வந்து ரோம் வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் ஏன்ஷியன்ட் டைமில் வந்து ரோம்க்கே இங்கேருந்து தான் அயன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறது அவரோட பேப்பரில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு இங்கே. இப்போ வந்து தமிழ்நாடு தான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு பேப்பரில் எல்லா இடத்துலையும் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவிலே வந்து இரும்பு வந்து இயர்லியஸ்ட்டாக யூஸ் பண்ணது வந்து தமிழ்நாடு தான். எப்போனா 3345 BCயில், அதாவது இப்போத்துலேருந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இரும்பு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதோட டேட் வந்து சிவகலை அண்ட் ஆதிச்சநல்லூரில் வந்தது. இது ரெண்டும் வரத்துக்கு முன்னாடி மயிலாடும்பாறையில் எஸ்கவேஷன் பண்ணதில் 2172 BCன்னு கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு இயர்லியஸ்ட் டேட் பண்ணது மயிலாடும்பாறை. அதுக்கப்புறமா ரீசெண்டாக தான் சிவகலையிலையும் ஆதிச்சநல்லூர்லையும் டேட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் தான் இது. இங்கே வந்து ஏன்ஷியன்ட் டைம்லேயே வந்து இரும்பை வந்து ஸ்மெல்ட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு. அடுத்து.